என்னை நாடி வந்த அம்மா உன் கால்களுக்கு
தாயே உன் கால்களுக்கு 6 கோடி
ஆறாரோ என்ன மாறிரோ.
ஆறாரோ என்னம்மா தாயே.
பக்தா.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காட்சியிலே விசாலாட்சி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, மருவத்தூரிலே ஆதிபரா சக்தியாக அவதரித்த தாயே தன்னிய நானே அம்மா.
ஆ ஆ ஆ
அம்மா, எதற்காக நாங்களோ காடு காடாகவும் காடு காடாகவும் வனவனமாகவும் கடந்து வந்து உங்களையே நம்பி வந்தோம் தாயே.
பக்தா,
இந்த மலையாளத்தில் தாங்கள் இங்கே குடியிருக்கின்றீர். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பகவதியாகவே காட்சி கொடுக்கின்றீர் என்று தாயே உங்களிடம் வந்தோம். எங்களுக்கென்றே ஓர் வர வேண்டும்
என்ன வர வேண்டுமா? அதே இந்த சக்தி நடத்திலே உனக்கு வரம் வேண்டுமா? எப்பேற்பட்ட வரம் அது?
தாயே. எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? அரக்கர் இனத்தை எவரும் பெற முடியாத வரத்தை தாங்கள் உங்களிடம் பெறப் போகின்றோம். எப்பேற்பட்ட வரம் என்றால் மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு பாயும். ஆம், 7.5 கோடி மாயாஜாலம் மந்திரஜாலம் இந்த பாராய பிரபஞ்ச பூமியிலே புரிந்திருக்கின்றது. அத்தனையும் என்னை சார வேண்டும்.
என்ன அத்தமா சக்திகள் மாயா ஜாலங்கள் கூடு விட்டு கூடு பாய்வது அப்பேற்பட்ட வரங்கள் உனக்கு வேண்டுமா?
ஆமாம் தாய்.
அட கொள்ளுவேன் முந்தனை அந்த மதிகட்ட மட்டி பயந்த உன்னை கொள்ளுவேன் பாரடா. அடியர் என்றுமே அடித்தாலும் போதாது, கரகர வென்றுமே கடிக்கிறேன் பாரடா. அடியர் என்றுமே அடித்தாலும் போதாது, கரகர வென்றுமே கடிக்கிறேன் பாரடா.
நாங்கள் அரக்கர் இனத்தில் பிறந்தவர்கள். இறப்பதற்கென்றே நாங்கள் தயங்க மாட்டோம் தாய். ஆனால் தங்களிடம் வரம் பெறுவதற்கே முடிவெடுத்து வந்திருக்கின்றோம். நீ எங்களுடைய தாய், நீ பெற்றெடுக்க கூடாத ஒரு தாய், நாங்கள் உன்னுடைய பிள்ளைகள் தாய். எங்களை சாகடித்தாலும் சாகடித்து வெளியில வரம் கொடுத்து வாழ வைத்தாலும் வாழ வைத்து தாயே. நான் கேட்கக்கூடிய வரம் 7.5 கோடி மாயாஜாலம் மந்திரஜாலம் அத்தனை என்ன சார வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கண்டனுடைய உயிராகப்பட்டது தம்முடைய சக்தி கலசத்தில் ஐக்கியமாகவே
கேவலம் ஒரு அரக்கனின் உயிர் இந்த சக்தியின் கலசத்தில் இருப்பதா? இப்படியே உன்னுடைய குரவலை கடித்து விடுங்கி விடுவேன்.
அதற்கு நான் தயங்கவே மாட்டேன். வரத்தை கொடுங்கள், இல்லாவிட்டால் எங்களை சாகவும் அடிங்க.
என்னை சாகடித்து விடுவே விடுவாய் என்று சொல்கின்றானே. தாய் தாய் என்று தாயின் பாசத்தினால் என்னை கட்டி விட்டாயே. ஏ மகனே, நீ என்னுடைய மகன்தானே?
ஆமாம் தாயே,
இந்த உலகத்திற்கே தாயாக இருக்கக்கூடியவன் நான். நான் பெறாத பிள்ளை நீ. இப்பேற்பட்ட வரங்கள் கேட்கின்றாயே, நீ நல்லதற்காகத்தானே கேட்கின்றாய்.
உண்மை நிச்சயம் சத்தியமாக
என்னுடைய மகன் எதற்காக கேட்கப் போகின்றான்? நல்லதற்காகத்தான் இருக்கும். பாலகா, கேட்டிருக்கக்கூடிய வரங்கள் என்ன?
தாயே. மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், இந்திரஜாலமும் மோடி வைப்பது, மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு போக மந்திரங்கள் அத்தனையும் என்ன சார வேண்டும். எந்த கண்டனர் உயிராகப்பட்டது சக்தியின் கலசத்தில் ஐக்கியமாகவே இருக்க வேண்டும்.
நீ கோரிய வரங்கள் இதுதானே.
இதுதான் தாயே.
நீ கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்தேன், பிடி.
தன்யனானேன் தம்பி கார்கோடகா.
அண்ணா, அண்ணையே, அடியே, எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்,
மகனே, உன்னுடைய சிறிய பாலகன் நீதானா? உனக்கும் வரங்கள் வேண்டுமா?
ஒரே ஒரு வரம் வேண்டும்,
ஒரு வரங்கள் மட்டும் உனக்கு போதுமா?
போதும்.
சரி, நீ கோரிய வரங்கள் என்ன?
கேவலம் இந்த பெண்களை விடுங்கள். பெண்களை தவிர வேறு எந்த உயிரினத்தினாலும் எனக்கு இறப்பு என்பதே வரக்கூடாது.
கேவலம் இந்த பெண்களை விடு. அடியே, நீ நிற்பது யாரின் முன்னால் என்று தெரிகின்றதா?
அன்னையின் முன்னால் இருக்கிறேன்.
அடித்தேன், ஆனால் உன்னுடைய மண்டை இரு கூடாக பிறந்துவிடும். ஏய், இந்த பெண்களால் உனக்கு மரணம் என்பதே ஏற்பட, பெண்களை விடுத்து எந்த ஆடவனாலும் உனக்கு மரணம் என்பது ஏற்படக்கூடாது.
அன்னையே, ஏற்படவே கூடாது.
பெண்களின் மீது உனக்கு பயம் என்பதே கிடையாதா? சரி சரி, இவன் கேட்கக்கூடிய வரங்கள் எனக்கு சாதகமானதுதான். இருந்தாலும் பரவாயில்லை மகனே, நீ கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்தேன், பிடி.
அன்னையே, தன்யனானேன் தாயே. அண்ணா, வரத்தை பெற்று விட்டேன்.
தம்பி,
அன்பு கலை உள்ளங்களே, இந்த இனிய வேளையிலே இதே கிராமத்தில் சீரும் சிறப்போடு வளமோடு வாழக்கூடிய பெரும் மதிப்புக்குரிய விமல் என்று சொல்லக்கூடிய அன்பர், பெரும் மதிப்பிற்குரிய விமல் என்று சொல்லக்கூடிய அன்பர், எங்கள் நெடும்பிறை பொன்னி நாடக மன்றத்தின் உரிமையாளராக விளங்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய ஐயா ஜஸ்வந்த் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை பாராட்டி 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அந்த அன்புலத்துக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
தாயே, அம்மா வந்த வரம் பெற்றுட்டேன். அம்மா, நான் கேட்ட வரத்தை அடியனுக்கு கொடுத்து விட்டேன்.
நீ கேட்டதை கொடுத்து விட்டேன், நான் புறப்படுகின்றேன்.
அம்மா வா வா வா, நில்லுங்கள் தாய், அப்படி நில்லுங்கள். அம்மாவின் தோற்றமே தோற்றம். தாயே, தங்களுடைய கரத்தில் இருக்கின்றதே திரிசூலாயுதம். இந்த திரிசூலாயுதத்தை அடியனுக்கு தர வேண்டும். உமது பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் அதை வைத்து ஆட்சி செய்வோம்.
என்னது
எதிரிகள் வரக்கூடிய எதிரிகளை வெல்லுவதற்கு எங்களுக்கு ஆயுதமாகவே இருக்கும் தாய்.
என்ன இப்பேற்பட்ட திரி சூலாயுதம் உனக்கு வேண்டுமா?
உன்னுடைய கரத்தில் இருந்தால்
வா, அட மூடத்தான் நம்ம யாடி அழியும் மூடன என்னது நில்லு. அட மூடத்தான் நம்ம யாடி அழியும் மூடன என்னது நில்லு. நில்லு நில்லு. அட யாரடா நீ, இவ்விடம் வந்தவன் யாரடா நீ?
யாரடானி இங்கு வந்தவன் யாரடானி?
தாயே,
ஏய், கேவலம்
வரத்தை கொடுத்து விட்டு உன்னுடைய பிள்ளைகள் தாய்.
ஒரு அரக்கனிடத்திலே இந்த திரிசூலாயுதம். இந்த திரிசூலாயுதத்தின் மகத்துவம் என்ன தெரியுமாடா உனக்கு? ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மூன்று தீய குணங்களை அடித்து ஒழித்து அதர்மத்தை தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய திரிசூலாயுதம்.
அப்பேற்பட்ட திரிசூலாயுதம். சுபஜெயம். இந்த நல்ல நேரத்தில் வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி பாபு சிவரஞ்சினி இருவரும் சேர்ந்து 100 கொடுத்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் இருளுடைய கிருபையினாலும் அம்மனுடைய அருளாலும் அருளை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடே, இந்த திரிசூலாயுதத்தினால் உன்னுடைய உடலை உருவி விடுவேன்.
தாயே, தாயே, உமது பிள்ளைகள் நாங்கள் பாதுகாத்து பத்திரமாக வைக்கிறோம்.
ஆ பிள்ளை என்னுடைய பிள்ளை என்று கேட்கின்றான். திரிசூலாயுதம் தானே, தர்மத்தை நிலைநாட்டக்கூடியது தானே. என்னிடத்தில் இருந்தால் என்ன, என்னுடைய மகனின் கரத்தில் இருந்தால் என்ன? மகனே, இதோ பார்த்தாயா, இந்த திரிசூலாயுதம் தானே உனக்கு வேண்டும்.
தாயே, ஆ
பார் பார், இப்பொழுது கொடுக்கின்றேன். பாரடா. என்ன ஒரு அழகாகவே இருக்கின்றது.
தாயே, டேய் எழுந்திரா.
ஐயா.
இந்த திரி சூலாயத்தை கொண்டு போய் டாய் நமது கோட்டையிலே பத்திரமாக வைத்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா பாருங்கள் தாயே.
மகனே, நீ கேட்டதை கொடுத்து விட்டேன், நான் புறப்படுகின்றேன்.
தாயே, எங்க தாயே போக போகின்றீர்? போகவே கூடாது. உமது பிள்ளைகளோடு இருக்க வேண்டும்.
என்னுடைய பிள்ளைகளோடு இருக்க வேண்டுமா?
ஆமாம், அன்னையின் தோற்றமே தோற்றம்.
சபா
உங்களுடைய சிரத்தில் இருக்கின்றது கெம்பு, வைடூரிய, கோமேதக, புஷ்பராகம், பச்சை, நீல, முத்து, பவள, மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய 9 நவரத்தின கற்களை வைத்து இழைத்த இந்த மணிமுடி அடியனுக்கு தர வேண்டும் தாய்.
அடே சுரு,
உமது பிள்ளைகள்,
உமது பிள்ளையா?
உமது பிள்ளைகள் உன்னுடைய சிரத்தில் இருந்தால் என்ன, உன்னுடைய பிள்ளையின் சிரத்தில் இருந்தால்
என்னுடைய பிள்ளையா? அதுதானே. என்னுடைய மகன்தானே. என்னுடைய சிரசில் இருந்தால் என்ன, பிள்ளையின் சிரசால் இருந்தால் என்ன? இப்பொழுது கொடுக்கின்றேன். பாராடா பார்.
டேய் டேய் ஏய்
ஐயா.
அடங்க டேய், அம்மாவின் சிரத்தில் இருந்தது என் சிரத்தில் எப்படி இருக்கின்றது?
ஆ ஆமா. ஐயோ, அப்படியே பார்க்க முடியாது.
தானவர் குலத்திற்கு ஒரு தனி பெரும் பெருமை.
அப்படியே நின்று நிமிர்ந்து பார்த்துன்னு வச்சுக்க, அப்படியே வாழைப்பழத்துல பச்சை மாக்கு வாமுனி செம்முனி மாதிரி இருக்கும்.